ஐந்தாம் தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருப்பதான தகவல் உள்ளிட்ட செய்திகள் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் இணையதளங்களில் வெளியாகி இருக்கிறது. நாடு முழுவதும் 2787 பரீட்சை நிலையங்களில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெற்ற பரீட்சையில் மொத்தமாக 3,07,951 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். எனவே இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மாவட்ட வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக பத்திரிகைகளில் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். கொழும்பு மாவட்டத்திற்கு tamil மொழி மூலம் 134 வெட்டுப்புள்ளிகள் வழங்கப்பட்டிருப்பதான தகவல் பிரதானமான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. கம்பஹா, களுத்துற, கண்டி, மாத்தள, அதுபோலவே காலி, மாத்தறை உள்ளிட்ட இடங்களுக்கும் இந்த 134 புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. குருநாகலுக்கும் அதுபோல கேகாலைக்கும் 134 மொழிகள் வெட்டுப்புள்ளிகள் tamil மொழி மூலம் வழங்கப்பட்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளியாக இருப்பதை காணலாம். நுவரெலியாவுக்கு 132, அதுபோலவே ஹம்பாந்தோட்டைக்கு 132, யாழ்ப்பாணத்திற்கு 132, கிளிநொச்சிக்கு 132, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களுக்கும் 132 வெட்டுப்புள்ளிகள் tamil மொழி மூலம் வழங்கப்பட்டிருப்பதான தகவல்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. திருகோணமலைக்கு 131 என்பதாகவும், புத்தளம், அனுராதபுரம், பொலன்னறுவை ஆகியவற்றுக்கும் 131 வெட்டுப்புள்ளிகள் வழங்கப்பட்டிருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ரத்தினபுரி, மொனராகலை, பதுளை ஆகியவற்றுக்கு 132 வெட்டுப்புள்ளிகள் வழங்கப்பட்டிருப்பதான தகவல்களும் இன்றைய தினம் பத்திரிகையின் ஊடாக வெளியாக இருக்கின்ற மற்றும் ஒரு பிரதானமான செய்தியாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை பிரதானப்படுத்தப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக காணப்பட்டிருந்தது. எனவே இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகையும் அது குறித்த தகவல் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியீடு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நேற்றைய தினம் முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இது காணப்பட்டிருந்தது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மூலமாக, அதாவது www.donets.lk என்பதின் ஊடாக சென்று பரீட்சை முடிவுகளை பார்வையிட முடியும். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் 2787 பரீட்சை மையங்களில் புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்றிருந்தது. எனவே இந்த முறை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுடைய எண்ணிக்கை 3,07,951 அமைந்திருந்த நிலையில்தான் இந்த புள்ளிகள் வெளியாக இருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் இந்த பரீட்சை முடிவுகள் வெளியாகுவதில் உள்ள தாமதங்கள் குறித்து பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த விடயமும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட காலம் மாணவர்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த விடயத்தில் பெற்றோர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும். எனவே இதில் புள்ளிகளை பெற்றவர்கள் அல்லது இதில் சிறந்த பெறுபவர்களை பெற முடியாத மாணவர்களை மீண்டும் ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே இது பெற்றோர்களுக்கான பரீட்சைகள் அல்ல. விசேடமாக தாய்மார் இந்த விடயத்தில் அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளையும் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையில் நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம்.